அம்மா இன்னைக்கு breakfast டுக்கு maravallikizhanguல chapathi செஞ்சுருக்கேன். வெறும் கிழங்கா சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு இல்லையா, இது டிஃப்ரெண்டாக சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சப்பாத்தி செஞ்சுருக்கேன்.
ஓகே.
இதை எப்படி செஞ்சோன்னு இப்போ பார்த்துடலாமா?
ஓகே, பார்த்துடலாம்.
வாங்க பார்க்கலாம். அம்மா கிழங்கு கட் பண்ணிட்டேன்.
ஓகே.
கொஞ்சம் ஒரு நாள் ஆயிடுச்சு, அதனால இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
ம்.
இப்போ எல்லாத்தையும் பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக விட்டுறலாம்.
ம்.
நல்லா இருக்குது, நல்லா இல்லாமலாம் இல்லை, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
கை பார்த்து, இது ஷார்ப்பான நைஃப் இது.
இப்போ வந்து சின்ன கத்தி வச்சு ஒரு கீரல் போடுவோம். இப்படி இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வேக விடுவோம்.
ம். அழகாக வருது இல்லை?
வரும், இந்த வருது,
ஏ, அழகாக வந்துடுச்சு.
சூப்பர். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த குக்கரில் போட்டுடலாம்.
இப்போ நம்ம குக்கரில் போட்டுடலாம். இது வேக வைக்க தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். நல்ல தண்ணி, உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். இப்போ மூடி போட்டு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 4 விசில் வரட்டும். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இந்த நடுவில் இருக்கிற இந்த நார் வருது இல்லையா, பெரிய நார், இதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துடலாம் எல்லாத்துலேருந்தும். இப்போ சூடாக இருக்குது, ஆறின பிறகு எடுத்து முடிச்சிருவோம். நல்லா மாவு மாதிரி வருது. இந்த மாதிரி வந்த பிறகு நல்லா கை போட்டு, அதுக்கு சூடாக இருக்குது. இப்போ நான் அம்மா நசுக்கி இப்படி, அதனால தான் இப்படி நசுக்கிட்டு இருக்கேன். சூடு ஆறின பிறகு கை போட்டு நல்லா நம்ம கையை வச்சு நசுக்கி பிசைஞ்சு உருட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம பேக்கிங் சோடா போட்டுக்கிறலாம். சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு எல்லாத்துலேயும் திரும்பவும் ஒரு நல்லா பிசைஞ்சுக்கிடலாம். எல்லாத்துலேயும் படுற மாதிரி எண்ணெய் ஒரு தேவையான அளவுக்கு ஊற்றி பிசைகிறதுக்கு நல்லா கையில் ஒட்டாமல் இன்னும் கொஞ்சம்
ம்.
நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிறலாம்.
ஓகே.
பூரி போடுறதுக்கு இந்த சைஸுக்கு எடுத்துக்கிறலாம் எல்லாத்தையுமே.
இதெல்லாம் வந்து பூரி சுடுறதுக்கு.
பூரிக்கு இது பூரிக்கு.
ஆ.
இப்போ சப்பாத்திக்கு ரெடி பண்ணுவோம்.
ம்.
அதில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கிடலாம்.
ஓகே.
அப்படியே ஓமம் போட்டுக்கிடலாம் நல்லா கசக்கிட்டு. சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. நம்ம உருட்டின பூரியை போட்டு பார்ப்போம். பிரியுது பிரியுது. அதுக்கு தான் மாவு போடணும். பூரி ட்ரை பண்ணோம்ல, ரொம்ப எண்ணெய் குடிக்குது. அதனால் இது இந்த மாதிரி எண்ணெய் நிறையா சாப்பிட முடியாது. இதில் மாவு கலந்து நம்ம செஞ்சால் ஒரு வேளை எண்ணெய் குடிக்காமல் இருக்குமா என்னன்னு தெரில. இன்றைக்கி நாங்கள் மாவு சேர்க்காம, எந்த மாவும் சேர்க்காம செஞ்சு பார்க்கலாம்னு செஞ்சோம். எண்ணெய் குடிச்சு வச்சிருக்கு, அதனால் இது செய்யலை, ரிஜெக்ட் பண்ணியாச்சு. சப்பாத்தி சுட்டுக்கலாம்.
ம்.
எண்ணெய் இல்லாமல் லைட்டாக எண்ணெய் போட்டு நல்லா சப்பாத்திக்கு இப்படி தட்டி எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி போட்டுக்கலாம். எடுத்துக்கலாம். அப்படியே இப்படி உருட்டிக்கலாம். முதல்ல ஓ நல்லா வருது. இப்படியே உருட்டி பார்ப்போம். வருதுப்பா. அப்படியே சுற்றி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி விட்டுறலாம். சேர்ந்து ஈக்குவலாக வேகணும்ல. நல்லா வெந்துடுச்சு. இப்படியே எடுத்து வச்சிடலாம்.
சப்பாத்தி சுட்டாச்சு. இதுக்கு தொட்டுக்க
தயிர் பச்சடி.
சூப்பராக தயிர் வச்சு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும்.
வெறும் தயிர். அவ்வளோதான், இன்னைக்கு morning breakfast ரெடி ஆயிடுச்சு. இது maravallikizhanguல chapathi சுட்டாச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஓகே,
இதை அப்படியே கொஞ்சம் பிச்சு ட்ரை பண்ணிடுவோம். அப்படியே தயிரில் தொட்டு நம்ம எந்த மாவும் போடாமல் இதில் செஞ்சுருக்குறோம். எப்படியும் கிழங்கு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு கலந்து செஞ்சு சாப்பிட்டு பார்க்கறனாலும் பார்த்துக்கிறோங்க. நாங்கள் இப்படியே செஞ்சு சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.